அயோசித யுக்தியால் உயிர் தப்பிய நாய் ஒரு காட்டில் காட்டு ஒன்று சுற்றி திரிந்து கொண்டிருந்தது அப்போது ஒரு சிறுத்தை புலி தன்னை நோக்கி வேகமாக வந்து கொண்டிருந்ததை அந்த காட்டு நாய் பார்த்தது நாயை பிடித்து தின்ன வேண்டும் என்பதுதான் சிறுத்தை புலியின் நோக்கம் எப்படி அதனிடமிருந்து தப்பி செல்வது என்பது காட்டுநாயின் கவலை ஓடிச் செல்வதால் பயனில்லை ஏனென்றால் எவ்வளவு வேகமாக ஓடினாலும் சிறுத்தை புலியின் அளவுக்கு காட்டு வேகமாக ஓட முடியாது எனவே காட்டு நாய் உடனே மிக வேகமாக யோசிக்கத் தொடங்கியது அருகில் சில எலும்புகள் அவற்றை பார்த்து அந்த காட்டு நாய்க்கு ஒரு யோசனை அந்த எலும்புகளை மென்று கடிக்க ஆரம்பித்தது சிறுத்தை புலி அருகில் வந்து தன் மீது பாய்வதற்கு தயாரான போது காட்டு நாய் உரத்த குரலில் சொன்னது இப்போது நான் திண்டு முடித்த சிறுத்தை புலி மிகவும் சுவையாக இருந்தது அக்கம் பக்கத்தில் வேறு சிறுத்தை புலி கிடைக்குமா என்று தேடி பார்க்க வேண்டும் இதை கேட்டதும் பயந்து போய் சிறுத்தை புலி அப்படியே ஸ்தம்பித்து சிலை போல் நின்று விட்டது இந்த காட்டு நாய் சிறுத்தை புலிகளையே கொண்டு விடுகிறதே அப்படியானால் எவ்வளவு பலம் வாய்ந்ததா இருக்க வேண்டும் இதனிடம் அகப்படாமல் தப்பி சென்று விட வேண்டும் என்று நினைத்து ஓசைப்படாமல் பின்னோக்கி சென்று அந்த சிறுத்தை புலி புதருக்குள் விட்டது அருகில் இருந்த ஒரு மரத்தின் மீது உட்கார்ந்திருந்த ஒரு குரங்கு நடந்ததை எல்லாம் கவனித்துக் கொண்டிருந்தது எனவே சிறுத்தை புலியை பின்தொடர்ந்து அந்த குரங்கு வேகமாக ஓடி சென்றது காட்டு நாயும் இதை கவனித்தது தனக்கு தெரிந்த தகவலை சிறுத்தை கொண்டு சிறுத்தை பாதுகாப்பு தேடிக்கொள்ளலாம் என்று அந்த குரங்கு கருதியது ஏதோ சதி நடக்கிறது என்பதை புரிந்து கொண்டது சிறுத்தை தாங்க முடியாத கோபமும் ஆத்திரமும் வந்தது குரங்கு சிறுத்தை புலியிடம் சென்று காட்டு நாய் சிறுத்தை புலியை எப்படி ஏமாற்றியது என்ற முழு விவரத்தையும் சொன்னது அந்த காட்டு நாய் என்னையே ஏமாற்றலாம் என்று நினைக்கிறதா அதற்கு மறக்க முடியாத பாடத்தை புகட்டுகிறேன் இந்த காட்டில் யார் யாரை கொன்று தின்பார்கள் என்பதை காட்டுகிறேன் என்று சொல்லிவிட்டு குரங்கே வா என் முதுகில் ஏறி உட்கார் ரெண்டு பேரும் அந்த காட்டு நாயை பிடிக்கலாம் என்றது குரங்கு சிறுத்தை புலியின் முதுகில் ஏறி உட்கார்ந்தது இரண்டும் நாயை நோக்கி சென்றன சிறுத்தையும் குரங்கும் சேர்ந்து வருவதை காற்று நாய் பார்த்தது இந்த திருட்டு குரங்கு என்னை இப்படி ஆபத்தில் மாட்டிவிட்டது இப்போது என்ன செய்வது என்று அந்த காற்று நாய் யோசித்தது அப்படி யோசித்ததே தவிர அதற்காக அந்த காற்று நாய் பயந்து ஓடவில்லை அவை அருகில் நெருங்கியதும் அந்த காட்டு நாய் உரத்த குரலில் சொன்னது அந்த சிறுத்தையையும் குரங்கையும் பார்க்காத மாதிரி நடித்து அவைகளுக்கு தன் முதுகை கொண்டு தரையில் அமர்ந்தது அந்த போக்கிரி குரங்கு எங்கே போய் தொலைந்தது அதனை நம்பவே முடியாது இன்னும் அந்த குரங்கை காணோமே என்றது நான் இன்னொரு சிறுத்தை புலியை சாப்பிடுவதற்கு பிடித்து கொண்டு வா என்று சொல்லி அனுப்பி அரை மணி நேரத்துக்கு மேல் ஆகிவிட்டது இன்னும் அந்த குரங்கை காணோமே என்றது நான் சிறுத்தை சாப்பிடுவதற்கு பிடித்து என்று சொல்லி அனுப்பி நேரத்துக்கு மேல் ஆகிவிட்டது காட்டு நாய் சொன்னதை கேட்ட சிறுத்தை புலி தன் கோபம் முழுவதையும் குரங்கின் மீது திருப்பியது அதனை தடித்து குதிரிக் கொண்டு தின்றுவிட்டது நீதி வாழ்க்கையில் பல பிரச்சனைகள் வரலாம் ஆபத்துகள் வரலாம் பிரச்சனைகளை நேருக்கு நேர் சந்தியுங்கள் வெள்ள நல்லா இருந்தா என்ன இன்னும் சப்ஸ்கிரைப்